பொள்ளாச்சி, கோவை, உடுமலைப்பேட்டை வாழ் மக்களுக்கு பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கே. ஈஸ்வரசாமியின் அன்பான வணக்கம். பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபையின் சார்பாக பொள்ளாச்சியின் தொழில் வளர்ச்சிக்காகவும் நமது சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் நமது கலாச்சாரத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் பொள்ளாச்சி நகரில் பொள்ளாச்சி திருவிழா என்கின்ற ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை நமது பொள்ளாச்சியினுடைய பொதுநல அமைப்புகளோடு இணைந்து தொழில் வர்த்தக சபையானது வருகின்ற 21ஆம் தேதி முதல் December 29ஆம் தேதி வரை 9 தினங்களுக்கு 50க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்களுக்காக வழங்க இருக்கின்றனர். ஆகவே நமது பகுதி மக்கள் இந்த நிகழ்ச்சியெல்லாம் கண்டுகளிப்பதற்காக வருகை புரிய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே ரேக்லா பந்தயம், வள்ளி கும்மியாட்டம், குதிரை பந்தயம் மற்றும் நடைப்பயிற்சி, மராத்தான் போட்டி, ஹெலிகாப்டர் சுற்றுலா போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் இடம்பெற இருக்கின்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தொழில் வர்த்தக சபையுடைய நிர்வாகிகளுக்கும் பொதுநல இயக்கத்தினருக்கும் மக்களின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.